தெரிக்க விடுது. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது.
போலீஸ்
அழகுடா, அற்புதம். நான் பேசுற எல்லா ஊர்லயுமே உள்ள வந்திருக்க மாடு.
அருமையான மாடு. போலீஸ் வண்டியில ஏறு.
ஒரு நிமிஷம் சார். கரூர் வெள்ள தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்த்த காலை இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு சைக்கிள். கரூர் வெள்ள முடிஞ்ச தொட்டுப்பார். அழகு அங்காள பரமேஸ்வரி கோவில் மாடா, சூப்பர் மாடுங்க. ஆத்தாரி ஆத்தை நொறுக்கி எடுக்குதேப்பா. கரூர் காளையா 50 வீரரா புடிச்சு பார், தொட்டு பார், களமே அதிர்து. இலங்கை அமைச்சர் அமைச்சர் செந்தில் தொண்டமான் மாடு புடிச்சு பார், தொட்டு பார், ஒரு சைக்கிள். அழகுடா, செந்தில் தொண்டமான் மாடு தெறிக்க விடுது.
செல்ல பெருமாள் அண்ணன் அவர்கள், வெங்கடாச்சலம் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போட்டு மகிழ்விக்கிறார்கள்.
அருமையான மாடு. மங்கத்தையன் படி தொழிலதிபர் கணேசன் கருப்பு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர். விழுத்தம்பி உடம்பே இல்ல தம்பி, விட்டுறா. நல்ல மாடு புறா. அது உண்மையிலே நல்ல மாடு. வயசானதுனால உள்ளூர்ல அவுக்குறாங்க. வீட்டு வீட்டுக்கு ஓடிட்டு இருக்கு அவரோட மாடு. பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா தங்க தாரகை மாதிரி இருக்கு. ஆத்தாடியே தங்க டிவி சொன்னா திரும்பி ஒரு விளையாட்டு விளையாடுதப்பா. ஆத்தாடி ஆத்த தங்க டிவி ராசர் மாதிரி தெறிக்க விடுது. ஆத்தாடி ஆத்த நொறுக்கி எடுக்குதப்பா. டோமினிக் மாடுப்பா, புதுப்பட்டி டோமினிக் மாடு. புதுப்பட்டி ஜல்லிக்கட்டு பிரிவியார், புதுப்பட்டி ஜல்லிக்கட்டு பிரிவு சார்பாக ஒரு அண்டாப்பா விழா கமிட்டி சார்பாக. அருமையான காலை, அருமையான வீரர். குற்றாலியை நல்லா பிடிங்க, பிடியில திருப்தி இல்ல. காலை வெற்றி பெற்றது.
டாடா ஏஸ் உள்ள மாட்டுக்கு 4 பேர் தான் வரணும், அதுக்கு மேல வரக்கூடாது. மாட்டுக்கு 4
மாடு வெற்றி பெற்றிருப்பான். காலை வெற்றி பெற்றிருப்பான். வாத்தியார் பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு புரிஞ்சு பார், தொட்டு பார், அழகுடா, அற்புதம். ஆத்தாடி ஆத்தே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா, சூப்பர் மாடு. எலியார் பத்தி அன்பு மாடு. புடிச்சு பார், தொட்டு பார், தெறிக்க விடுது, களமே அதிருது. எலியார் பத்தி அன்பு மாடு சும்மா புதுப்பட்டியை கலக்கி எடுக்கிறப்பா. புடிச்சு பார், தொட்டு பார், சூப்பர் மாடு. எலியார் பத்தி அன்பு வெற்றி கருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் அருமையா 10,000 10,000, இதுக்கு 50,000 போடலாம். அருமையான மாடு. ஆத்தாடி ஜம்முன்னு போகுது. வெள்ளக்கால அருமையா போகுது. காலை வெற்றி பெற்று தம்பி இந்த நேரத்துல கை தட்டிட்டு மாடு வந்துருச்சு. ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி, அரசு விதிமுறைக்கு உட்பட்டு பிடிக்கணும். சூப்பர் தம்பி, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரு. மாடு சூப்பர் மாடுங்க. பேருக்கார இடத்துல உடஞ்சிருச்சா அது
அங்க நீங்க உள்ளூர் கமிட்டியே 2 பேரும் அங்க இல்லைன்னு தகவல் வருது.
காலை வெற்றி பெற்றிருப்பான். உரிமையாளருக்கு அண்டா கொடுத்துட்டு ரெண்டு பேருக்கும் இலங்கை ஆளுநர் அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். என்னங்க சின்ன பையன் சின்ன மாடு வேலை எப்படி உள்ள வந்தேன்?
அவன் அப்படியே இறக்கி விட்டு.
மாடு சூப்பர் மாடுங்க. பேருக்கார இடத்துல உடஞ்சிருச்சா அது தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். காலை வெற்றி பெற்றிருப்பான். கொம்பை பிடிக்காத, கொம்பை பிடிக்க கூடாது. ஆத்தாரிய அது டெக்னிக்கலா கலட்டுதுங்க. அருமையான காலை, கதற கதற மாடும் முயற்சி பண்ணது. வீரர் சூப்பர் வீரரா காலைன்னு பார்த்தலாம்.
விட்டுறாத, நல்லா பிடி, காலை மேல தூக்கி பெல்ட் கில்ட் எல்லாம் போட்டு வந்து பிடிக்கிறானே, பயங்கரமா நல்லா இருப்பான் போல இருக்கே. விட்டுறா தம்பி, நல்லா பிடி தம்பி. அப்புறம் எல்லாரும் அப்புறம் கோச்சுக்குவாங்க அவங்க காலை உரிமையாளர். இந்த ஒரு பிடி வாழை பிடிக்காதானே. வீரர் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். கொஞ்சம் பொறுமையா இருப்பான். மாடு கஷ்டப்பட்டு வளர்க்குறா, லேட்டா தான் அறிவிக்கிறேன்.
அண்ணன் செல்ல பெருமாள் அண்ணன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கயிறு தயவு செய்து கயிறு ரிமூவ் பண்ணிருங்க, துண்டை ரிமூவ் பண்ணிருங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். நல்ல கண்டுகுட்டி ரெண்டு புள்ளியில கொண்டாந்து அவுத்து கெடுத்துட்டாப்ல.
ஏய் மாடு வருது.
வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அடுத்த வருஷம் கொண்டாந்து பறக்காடு. புடிச்சு பாரு, தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். குண்டு தம்பி, உன் உடம்பெல்லாம் தாங்க மாட்டா. நீனே 100 கிலோ, அது 30 கிலோ தான் இருக்கும் போல இருக்கு. ஐயா ஐயா ஆத்தாடி பாரு. இல்ல இல்ல, காலு இந்த காலை யாரும்,
வீரர்களுக்கு எச்சரிக்கை, விதிமுறையால மாடை பிடிச்சீங்கன்னா வெள்ளம் சுட்டுருவான்.
இந்த காலை யாரும் பிடிக்க கூடாது. கால் அடிபட்டு காலைக்கு யாரும் பிடிக்க கூடாது. பிடிச்சீங்கன்னா தம்பி அவன் பாரு, அவன் பேண்ட் கலர்ல இருந்துக்கிட்டு டேய் அமைதியா.
இந்த மாட்டை பிடிக்காதீங்கப்பா. அந்த நம்பரை சொல்லுங்க. முதல்ல 30 நம்பர், அடுத்த நம்பர். இன்னொரு வாட்டி ரிமார்க் பண்ணீங்கன்னா வெளில போயிருவீங்க.
ஏ தம்பி, நம்பரை காட்டு, நம்பரை காட்டு. 20 32 சார்.
32. அடுத்த ட்ரிப் ஏதாவது மிஸ்டேக் பண்ணீங்கன்னா வெளில அனுப்பிச்சு விட்டுருவேன்.
இப்ப அந்த காலை உரிமையாளர் காலை ஓட்டிப்பாங்க. கால் அடிபட்டு இருக்கு. காலை உரிமையாளர் ரொக்க பரிசு 500 ரூபாப்பா. காலை வெற்றி பெற்றது 500 ரூபாய் வாங்கிட்டு போயிருங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். காலை வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி. ஆர்ஜி ராஜேஷ் சார்பாகம் நேரடி செஞ்சிட்டு இருக்காங்க. அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரே ஒரு படி மாடுபடி வீசிட்ட மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுப்பட்டி ஜல்லிக்கட்டு வீரர் சார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி அக்காவுக்கு ஒரு பரிசை போட்டு விடுங்க. குக்கு செல்வ பெருமாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அடுக்கப்படி செல்வ பெருமாள் சார்பாக ஒரு கட்டில். அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். தங்க டிவி ராசேரன் நல்ல நல்ல மாடா கிராமத்து சிறப்பு பார்க்க வச்சு ஜம்முன்னு வருது. வீரரா காலைன்னு பார்த்தலாம், வீரரா காலைன்னு பார்த்தலாம். உற்றாது நல்லா பிடி, நல்ல காலை, நல்ல வீரர். இந்த ஒரே ஒரு பிடி மட்டும் மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரர் வெற்றி பெற்றாருன்னா விட்டுறணும். ஆவடி வெள்ள கண்டு தருமா இருப்பான். அழகுற ஆத்தாடி ஆத்தே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவு வாத்தியார் நினைவு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் முடி, மத்தார் தொந்தரவு பண்ணாத, வாழை பிடிக்காத, முடிஞ்ச புடிச்சு பார். வீரரா காலை மத்திர வாத்தியார் பிரான்சிஸ் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங். அழகுடா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா புடி. நான் ஒரு பிடி மட்டும், ஒரே ஒரு பிடி விட்டுறாத மாடு. ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். அழகுடா என்னங்க அது நேக்கா கலட்டுது. காளையா வீரர் பார்த்தெல்லாம் நல்ல முயற்சி, நல்ல காளை, நல்ல வீரர். வீரரா காளைன்னு பார்த்தெல்லாம் காளை நல்ல முயற்சி பண்ணது, வீரர் நல்ல முயற்சி. அழகுடா. மலையடிப்படி ரோலக்ஸ் வாய்ஸ் மாடு விருமன்.
போலீஸ் பாய்ஸ் மாடு தோம மாடு. ஐயா ஐயா போக்குல போன மாடை விளையாட விட்டாங்க. இப்ப கயிறை மாட்டி விட்டு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஓடிடுறா செவன. அருமையான மாடு, அருமையான காலை. விட்டுறாத வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் கொண்டு வந்துருங்க தம்பி. Very good.
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
டாடா ஏஸ், இன்னொரு டாடா ஏஸ் உள்ளாங்கப்பா.
ஆமா, ஆத்தாடி சூப்பர் மாடு. ஆஹா, திரும்புறானே, மயிலக்கால திரும்பிட்டானே. யாராச்சும் போங்கப்பா. ஓடி ஓடிடுற ஓடிடுற கருப்பா ஓடிடுறா. குடியில திருப்தி என்ன தம்பி ஒரு வித்தியாசம். மண்டு ரசிகர் செந்தில் மாடு நல்ல முயற்சி பண்ணது. காலை சூப்பர் வீரர் சூப்பர். விட்டாதீங்க. இந்த ஒரு படி மட்டும் அசால்ட் அடிக்காத, காலை தூக்கி பறக்க அடிச்சிடும். கண்டிப்பா காலைக்கு தான் பரிசு. காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் மஞ்சள் சட்டை.
பிடியில திருப்தி இல்ல, காலை வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர் வந்து பரிசு வாங்கிங்க.
ஏய் உள்ள போ.
சுத்தி பறக்க விட போகுது. விட்டுறாத, ஒரு படி எக்ஸ்ட்ரா படி. விட்டுறாத விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். மண்டு ரசிகர் செந்தில் மாடு நல்ல முயற்சி பண்ணது. காலை சூப்பர் வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க. இந்த ஒரு படி மட்டும் அசால்ட் அடிக்காத, காலை தூக்கி பறக்க அடிச்சிடும். கண்டிப்பா காலைக்கு தான் பரிசு. காலை வெற்றி பெற்றிருப்பான். காலை வெற்றி காவல்துறை டிஎஸ்பி சார் வந்துருது. மாடு வெற்றி பெற்றது.
மாடை புடி, மாடை கயிறு போட்டு புடி.
விழா கமிட்டி
ஏய் ப்ளூ கலர் டி ஷர்ட்.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய்
முனீஸ்வரர் திமில்ல பிடிச்சிருக்காப்புல. ஒரு அருமையான மாடு, அருமையான வீரர். மஞ்சப்பொடி உள்ள மாட்டுல இருக்கு. இருந்தாலும் மாடு சூப்பரா விளையாடுது. ஆத்தாடியாத்த தெரிக்க விடுது. மாட்டுக்கு ஒரு பிரான்சிஸ் வார்த்தையா நிறைவு சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
தம்பி மாடை புடி, மாடை புடி.
மாடு உண்மையில நல்ல மாடுங்க. மாடு சூப்பர் மாடு. பவன் சார் அந்த மாடு ஈக்குவல்.
தம்பி வெளியில கூட்டிட்டு போ, வெளியில கூட்டிட்டு போ.